நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்களா? உங்கள் வீட்டுக்கு டிராப்ஸ் இறக்க போகிறீங்களா? இந்த மாதிரி காலத்து ஒட்டில் பாருங்கள். இந்த மாதிரி தப்பு மட்டும் பண்ணாதீங்க. இந்த மாதிரி தான் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா மேலே டிராப்ஸ் விட்ருப்பாங்க, அது இறக்குனா கீழே மட்டும்தான் வரும். ஆனால் அந்த காலத்தில் நம்ம ட்ரில் பண்ணி அதை லாக் செட் போட்டு ஏற்றினா தான் சரி வரும். அது எப்படி பண்ணுறன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரில் பண்ணுறோம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவும் பண்ண முடியாது, ஒரு கிராஸாக தான் பண்ணணும். ஒரு கிராஸாக பண்ணுறோம் பாருங்கள், எப்படி பண்ணுறோம் பாருங்கள். அப்படி பண்ணால் தான் ராடு வந்து நல்லா உள்ளே போகும், ஒரு பிடிப்பு கிடைக்கும். பாருங்கள் எப்படி டீப் க்ளீன் பண்ணணும். நல்லா உள்ளே இருக்கிற உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு எல்லாத்தையும் வெளியே எடுக்கணும். நல்லா தூசியெல்லாம் எடுத்துடணும். காங்கிரீட்டினுடைய அந்த தூசியெல்லாம் எடுக்கிறோம் பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா உள்ளே ஓசு வச்சு பைப்பு டியூப்ல இருக்குது இல்லையா, அதை கட் பண்ணி வச்சு நல்லா ஊதுனா உள்ளே இருக்கிற எல்லாமே வெளியில் வந்துடும். சுத்தமாக க்ளீன் ஆகிடும். நல்லா டீப் க்ளீன் பண்ணணும். பண்ணிவிட்டு பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்று தான் போடும்போது காட்டினேன். எல்லாத்தையும் மொதல் ஒரு லாக் செட்டு ஒன்று போடுறத காட்டுறேன். அதுக்கப்புறம் தொடச்சி நான் அதை போட்டுருவேன். ஏன்னா எல்லாத்தையும் வீடியோ போட்டுன்னு இருக்க முடியாது. பாருங்கள், இந்த கெமிக்கல் கடையில் கிடைக்கும். இதை வாங்கி ஃபஸ்ட்டு ஒரு மண் மாதிரி இருக்கும், அதாவது கோல மாவு இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதை போட்டுட்டு அதில் அந்த கெமிக்கலை தேவையான அளவுக்கு கொஞ்சம் குழ குழன்னு வர மாதிரி பாருங்கள். கம்பி எப்படி வளைச்சி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த கம்பியில் ஒரு ஒரு கம்பி ஒரு ஒரு சைஸுக்கு எவ்வளோ வருதோ அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு டிராப்ஸ் அஞ்சு கம்பி உள்ள ராடு போட போகிறோம். அஞ்சு வளைச்சி வச்சுருக்கிறேன். அது ஒன்று அதிகமாக இருக்கும், ஒன்று கம்மியாக இருக்கும், ஒன்று ராடில் போய் இடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த கெமிக்கலை கலந்து ஒன்று ஒன்றா உள்ளே அமுக்க போகிறேன். வைக்கிறாங்க கெமிக்கல் பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இது மாதிரிலாம் பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். நீங்கள் வீடு கட்டும்போது இதெல்லாம் பண்ணணும். வீடு கட்டுறவங்க பாருங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வேலை செய்யும்போது என்னால் முடியாது, எனக்கு தெரியாது அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் வீட்டுக்கார்ட்டையும் சொல்லாதீங்க. கூடுமான வரைக்கும் நல்லா வேலை செஞ்சு தரணும். நல்ல வேலையாக பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா கெமிக்கல் எல்லா ராடையும் வச்சுட்டேன். எல்லாத்தையும் கெமிக்கல் அழுத்தி விட்டுட்டேன், நல்லா அழுத்துறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி தான், அது வரவே வராது. நல்லா சுத்தமாக ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுக்கணும் எந்த வேலை செஞ்சாலும். அதனால் நல்லா பண்ணி கொடுங்க. அதுக்கு மேலே நம்ம வலையை போட்டு வலை மெத்தணும். இங்கே பாருங்கள், சிக்கன் மெஸ் வாங்கி இதுக்கு மேலே மெத்தணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், வேலையும் சுத்தமாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இப்போ கம்பி போட்டு கட்டிட்டேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சப்ஸ்கிரைப்.